என்ன பாட்டு பாட வேணும்?
தஞ்சாவூர் தண்ணிக்கிட்ட ஆத்தங்கரையில பாகவதரெல்லாம் பாடுவாங்கல்ல, அந்த பாட்டு பாடுங்க மாமா.
தண்ணி கிட்ட பாகவதர் திருவையாற்ற சொல்றியா நீ?
அதே அதே.
கெட்டது போ. நனரே நான
ஆஹா,
நானா.
அப்படி போடுங்க மாமா. ஏன் பாட்டை நிறுத்தி போட்டீங்கோ? உங்க சங்கீதத்தில் துபுக்குட்டின்னு குதிச்சு நீச்சல் அடிக்கலாம்னு ஓடோடி வந்தேன் மாமா. என்னை ஏமாத்தி போடாதீங்க மாமா. பாடுங்க மாமா, பாடுங்க.
மாறுகோ மாறுகோ மாறுகை அடி ஜோருகோ ஜோருகோ ஜோருகை. ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தே வாடி என் கப்ப கிழங்கே.
கப்ப கிழங்கா.